சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று கேட்டு தெரிந்து கொண்டாயானால், உனக்கு நெருக்கமான உறவில் வந்த ஒரு பெண் இன்று செய்து கொண்டிருக்கின்ற காரியம் என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அவர்கள் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயம் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா நான் இருந்து உனக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள், இந்த சாயப்பா உன் முன்னால் உனக்கு தரக்கூடிய இந்த வெற்றிகள் என்று இவை எல்லாவற்றையும் நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம். எந்த நொடி பொழுதிலும் நாம் இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க முடியாது என்று கலங்கி நின்ற உன் வாழ்க்கையில் சில காலமாக பேரிடர்களாக ஒவ்வொரு பிரச்சனைகளும் வந்து விழுந்து கொண்டே இருக்கின்றது. ஒன்று முடிந்தால் இன்னொன்று என்று ஒவ்வொரு பிரச்சனைகளும் உனக்கு ஆரம்பித்து கொண்டே இருக்கின்றது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று என் குழந்தை எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னோடு உன் அப்பா நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒரு சேர உனக்கு கிடைக்காமல் உனக்குள் மிகுந்த மனவேதனையும் மிகுந்த மன துன்பத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்று யோசித்து என் குழந்தை மனம் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னோடு நான் இருந்த உன் மகிழ்ச்சியை உனக்கு உறுதி செய்திட வந்திருக்கின்றேன் என்பதனை மறக்காதே. உன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய உறவான ஒரு பெண்ணின் வீட்டில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று நடக்கிறது. அதை அவர்களால் வெளியில் சொல்லவே முடியாது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவர்கள் வீட்டில் நடக்கின்ற இந்த விஷயம் அப்படியே உன்னுடைய குடும்பத்திற்கு அவர்கள் செய்ய நினைத்த விஷயம் உன்னை உன் துணையோடு சந்தோஷமாக வாழவிடக்கூடாது என்று அவர்கள் செய்த மிகப்பெரிய சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சியின் பலனை இன்று அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை இவர்கள் செய்ய நினைத்ததற்கு என்ன காரணம், இன்று அவர்கள் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்ன, அதுவும் யாருக்கு நடக்கிறது என்பதனையும் என் குழந்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா உன் முன்னால் வருவதற்கு முன்னால் ஒரு சில விஷயங்களை நீ நிச்சயமாக விடியலில் இருந்து யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். இன்று இந்த காரியத்தை நாம் செய்யலாமா, இன்று இந்த விஷயம் நமக்கு நடக்குமா, இன்று இது எப்படி என்னவாக போகிறது, இன்று இந்த சூழ்நிலை இந்த விஷயத்தை எப்படி நமக்கு முடித்து கொடுக்கப் போகிறது என்று சொல்லி என் குழந்தையின் மனதிற்குள் பலவிதமான எண்ணங்கள் அங்கு இங்குமாக ஓடி திரிந்து கொண்டிருக்கின்றது.
அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றத்தை நான் என்னவென்று தெளிவுபடுத்திடவும், உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த அற்புதங்களை உன் முன்னால் என்னவென்று காண்பித்து கொடுக்கவும் உன் அப்பா நான் தயாராக இருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு அது தெரியாதல்லவா? நீ சாய்பாபாவின் துணை கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றாய் என்பது அவர்களுக்கு தெரியாதல்லவா? அதனால் இன்று இந்த சூழ்நிலையில் இந்த சாயப்பா அவர்களுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்ட வேண்டிய நேரம். இந்த தருணத்தில் இவர்கள் என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறார்கள் என்பதனை இந்த சாயப்பா உற்று நோக்கி பார்த்த பொழுதுதான் ஒரு சில விஷயங்களை நான் கண்டு கொண்டு, என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கை துணையின் உடைய உறவில் இருக்கின்ற ஒரு பெண், அதாவது ஒன்று அவர்களினுடைய பெற்றோர்களாக இருக்கலாம் அல்லது அவர்களினுடைய உடன் பிறந்த சகோதரிகளாக இருக்கலாம். இப்படி உன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய உறவான ஒரு பெண் சில காலமாகவே உன்னுடைய மனதை உடைத்து கொண்டிருக்கின்றார். அதாவது பேசுகின்ற வார்த்தைகள், செய்கின்ற செயல்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை மிகுந்த மனவேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே செய்கின்ற செயல்களை கூட குறை சொல்லவும், நீ என்ன செய்தாலும் அதில் உனக்கு வேதனைப்படும்படியான ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக இவர்கள் செய்கின்ற இந்த செயல்கள் எல்லாமே உன்னுடைய மனதை வேதனைப்படுத்தியிருக்கின்றது. நாம் இவர்களுக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கின்றோம், இவர்களுக்கு நாம் எத்தனையோ உதவிகளை செய்திருக்கின்றோம். நம்மால் முடியவில்லை என்றாலும் கூட பல வகைகளிலும் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றோம். அப்படி இருந்தும் கூட இவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையை அழிப்பதில் மட்டும்தான் கவனம் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை என்று சொல்லி என் குழந்தை கலங்கி நிற்கின்ற இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் என் குழந்தை எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி தேடி வந்து விட்டாய். ஆனால் குடும்பம் என்கின்ற இந்த கட்டுக்குள் வந்துவிட்ட பிறகு ஒவ்வொரு மனிதர்களினுடைய செயல்களையும் காணும் பொழுது, ஒவ்வொருவரும் நடந்து கொள்கின்ற விதத்தை பார்க்கும்பொழுது இது என்னவாகிறது ஏதுவாகிறது என்று யோசித்து யோசித்து மனதளவில் என் குழந்தைக்கு மிகுந்த கலக்கம் வந்துவிட்டது. எப்படியெல்லாமோ இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்று யோசித்த நமக்கு இந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று தெரியவில்லை. ஒரு குடும்பத்திற்குள் சண்டையிடவும் முடியவில்லை. அப்படி ஒரு சண்டையிட்டால் நாம் துணை நம்மை என்னவென்று பார்ப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசிவிட முடியவில்லை என்று சொல்லி என் குழந்தை மிகுந்த மனவேதனைப்பட்டு நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களையும் நாம் பார்க்கும் பொழுது எதையுமே உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் உனக்கே அவர்களின் மீது வெறுப்பு வந்துவிட்டது. ஏதோ ஒரு சூழ்நிலைகளினால் இவர்கள் இது போன்று செய்கிறார்கள் என்று நினைத்து நீ விட்டுவிட எண்ணினாலும் கூட இவர்களின் ஆட்டம் ஒரு எல்லைக்கு மீறி சென்று விட்டது.
அதிலும் குறிப்பாக உன் துணையோடு சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்பது அவர்களின் எண்ணமாக மாறிவிட்டது. நீ இதை உணர்ந்த பிறகு நிச்சயமாக அவர்களின் மீது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த ஒரு மன உறுதியை கூட நீ விட்டுவிட்டாய். எவ்வளவுதான் இருந்தாலும் நாம் சொந்த பந்தங்கள் எனும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்க்கையை இவர்கள் எடுக்க நினைக்க மாட்டார்கள் என்று நீ நம்பி இருந்தால் அவர்களினுடைய எண்ணங்கள் முழுக்க முழுக்க உன்னுடைய வாழ்க்கையில் அழிப்பதில்தான் இருக்கிறது என்று தெரிந்த பிறகு என் குழந்தை, இதற்கு மேலும் இதனை விட்டுவிடக்கூடாது என்கின்ற முடிவுக்கு நீ வந்துவிட்டாய் அல்லவா? இனி உன்னை சுற்றி நடக்கின்ற சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று தெளிவில் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு இன்னல்களை செய்ய நினைக்கிறோம், அதுவும் ஒருவர் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறோம் என்றால் அதே பிரச்சனை தான் குடும்பத்தில் நடக்கும் பொழுதுதானே அதே அதன் கஷ்டம் என்னவென்று தெரியும். அடுத்தவர்களுக்கு செய்ய நினைக்கும் பொழுது அது பெரிதாக தோன்றாது. ஆனால் அதே கஷ்டம் நம் வாழ்க்கையில் நடந்தால்தான் அது என்னவென்று நிச்சயமாக உணர முடியும். இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ உணரக்கூடிய தருணம். அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற இவர்களை நாம் விட்டுவிட முடியாத நேரம். பொறுத்திருந்துதான் எல்லா விஷயங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்னதான் ஒரு குடும்பம் என்று வந்துவிட்ட பிறகு நாம் எல்லோரும் வாழ வேண்டும் என்றல்லவா நினைத்திருக்க வேண்டும். ஆனால் இங்குதான் தான் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், தன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர ஒருபோதும் தன்னை சுற்றி இருக்கின்ற யாரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்காமல் போனதற்கு என்ன காரணம்? அதிலும் குறிப்பாக தன்னுடைய குடும்பத்திற்குள் வந்த ஒரு புதிய உறவு வாழக்கூடாது என்று நினைப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? இதற்கு மேலும் இதை விட்டுவிட்டோமானால் காலம் முழுவதும் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். காலம் முழுவதும் இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் ஒருவருக்கொருவர் கொடுத்து கொண்டு தான் இருப்பார்கள். அதனால் இனிமேலும் இது தொடரக்கூடாது. ஒருவருக்கு நாம் கொடுக்கின்ற தண்டனை மற்றவர்களுக்கு மிகப்பெரிய பாடமாக அமைய வேண்டும் என்று தான் இந்த சாயப்பா நான் எண்ணுகின்றேன். அந்த வகையில் நான் இன்று கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களும் இன்று சொல்லக்கூடிய இந்த உண்மைகளையும் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளுக்கும் நீ எப்பொழுதும் கட்டுப்பட்டு நல்ல குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் உன்னோடு நான் இருப்பதையும் உனக்காக நான் வருவதையும் என்றும் என்றென்றும் நீ உறுதியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பாவிற்கு ஒரு விஷயத்தை நீ எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொண்டே இரு. என்ன தெரியுமா? சாயப்பா ஒரு விஷயத்தில் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்ட பிறகு அவர்களின் மீது நீ இரக்கப்பட மாட்டாய் என்று என் குழந்தை இறக்கப்படுவதற்குரிய தகுதி அவர்களுக்கு இருக்கிறது என்றால்தான் இந்த சாயப்பா அவர்களை மன்னித்திருப்பேன். ஆனால் அவர்களுக்கு அந்த தகுதி இல்லை. அதனால்தான் இன்று அவர்கள் வீட்டில் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒருவருக்கு துரோகத்தை செய்யும் பொழுது சற்று யோசித்திருக்க வேண்டும். நாம் இப்படிப்பட்ட கஷ்டத்தை இவர்களுக்கு கொடுக்கின்றோமே, நாளை இந்த பிரச்சனை நம் வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு நடந்தால், நம் வீட்டு குழந்தை வாழப்போகின்ற இடத்தில் நடந்தால், நம் வீட்டிற்கு வாழ வந்தவர்களுக்கு நாம் இது போன்ற கஷ்டத்தை கொடுத்தால் நாம் குழந்தைகளின் வாழ்க்கை என்னவாக மாறும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும் அல்லவா? அதனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையைத்தான் அவர்களுக்கு இந்த சாயப்பா உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். எந்த ஒரு குழந்தையின் வாழ்க்கை தன் துணையோடு சேரக்கூடாது என்று நினைத்தார்களோ அது அவர்கள் குடும்பத்தில் அவர்களின் பிள்ளைகளுக்கு நடந்துவிட்டது. சாயப்பா சொல்வது உனக்கு புரியவில்லையா? ஒருவேளை உன்னை வாழவிடக்கூடாது என்று நினைப்பது உன்னுடைய துணையின் உடன் பிறந்தவர்களாக இருந்தால் அவர்கள் வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு இது போன்ற ஒரு சம்பவம் நிச்சயமாக நடக்கும். அவர்கள் என்னவெல்லாம் உனக்கு செய்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தில் நிச்சயமாக நடக்கும். ஒருவேளை உன்னை காயப்படுத்தியது உன்னுடைய துணையின் தாயாராக இருக்கும் பட்சத்தில் அவருடைய உடைய பிள்ளை மற்றொரு பிள்ளைக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும். நீ படுகின்ற கஷ்டத்தை எல்லாம் அவர்கள் செல்கின்ற இடத்தில் அனுபவிப்பார்கள். சாயப்பா சொல்கின்ற வார்த்தை ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பொதுவானது. பெண்கள் மட்டும்தான் செல்கின்ற இடத்தில் இது போன்ற கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் என்பது கிடையாது. ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளின் வீட்டிற்கு செல்லும் பொழுது அங்கு சில அவமானங்களை சந்திக்கத்தான் செய்கிறார்கள். இல்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. இருவருக்கும் ஒன்று போலத்தான் பிரச்சனைகள் நடக்கிறது. அதனால் உன் அப்பா நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று கவனத்தில் கொண்டு, உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த சாயப்பா உன் வாழ்க்கை நடத்தக்கூடிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் நீ சரியான பொழுதில் கொண்டு விட்டால் போதும், உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ இதுவரையிலும் அவர்களை பற்றி என்ன நினைத்தால் நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கிறார்கள் என்று தானே கண்டு கொள்ளாமல் இருந்தாய். ஆனால் அவர்கள் சில நாட்களாகவே முகத்தை பார்த்திருந்தால் நீ கண்டுபிடித்திருப்பாய். பிரச்சனைகள் ஏதோ நடக்கிறது, ஆனால் வெளியில் சொல்லாமல் மறைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பாய். உன்னை சுற்றியிலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை உணர்ந்து உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை தொட வேண்டிய தருணம். உனக்காக எல்லாம் இந்த வாழ்க்கை மாறப்போகின்ற நேரம். இந்த சாய்பாபாவின் அருளோடும் உன்னை உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதிப்படுத்த வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.